இளம் வாக்காளர்களே, நம்ம விரலை வச்சு நம்ம கண்ணை குத்த பார்க்குறாங்க, உஷாராக இருங்க அப்படின்னு விஜயோடைய ஸ்பீச்சு. அது வந்து இப்போ இல்லை, போன வருஷம். குறிப்பாக அவர் சொன்னதில் பெரிய ஹைலைட்டான ஒரு விஷயம் என்னென்னா, போன வருடம் இதே மாணவ மாணவியர்களுக்கான டென்த்து ப்ளஸ் டூ மாணவ மாணவர்களுக்கான அந்த பரிசளிப்பு விழாவில் தான் வந்து விஜயோட ஸ்பீச் இருந்தது. ஒரு பெரிய இதுவாக இருந்தது. என்னென்னா, ஓட்டு போடுறது, ஓட்டுக்கு பணம் வாங்குறதை பற்றியான பேச்சு தான். கிட்டத்தட்ட ஒரு ஓட்டுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க அப்படின்னா ஒரு ஒன்றரை லட்சம் பேர் இருக்காங்க அப்படின்னா அது ஒரு பதினஞ்சு கோடி ரூபாய் அப்படின்னு. ஒரு தனிநபர் பதினஞ்சு கோடி ரூபாய் ஒரு தேர்தலுக்காக, அதுவும் ஒரு குறிப்பிட்ட பகுதிக்காக செலவு பண்ணுறாருன்னா அவர் எவ்வளோ அதுலேருந்து எடுப்பார்? அதனால் காசு வாங்கிட்டு ஓட்டு போடாதீர்கள் அப்படின்ற சொன்ன விஷயம் வந்து ஒரு பெரிய இதுவாக இருந்தது. இதை வந்து விஜய் அவருடைய கட்சி, தமிழக வெற்றி கழகத்தினுடைய கட்சி கட்சியாக உருவான பிறகு அதை கடைபிடிப்பாரா? அது தொடர்ந்து அதை அவரால் அமல்படுத்த முடியுமா? ஒருவேளை அவர் வந்து ஒரு பெரிய அரசியல் தலைவராக ஒரு இல்லை எதிர்காலத்தில் வந்து ஒரு சிஎம் ஆக ஆயிட்டார். அவருடைய தமிழக வெற்றி கழகம் வந்து இன்றைய திராவிட கழகங்களுக்கு இணையாக, ரெண்டு திராவிட கழகங்களுக்கு இணையான ஒரு கட்சியாக மாறுது அப்படின்னா இந்த ஓட்டுக்கு பணம் கொடுக்காதீர்கள் என்ற கொள்கையில் உறுதியாக இருப்பாரா அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள்லாம் இருந்துகிட்டு இருந்து உறுதியாக இருப்புன்ற மாதிரியான ஒரு இப்போ கடந்த அந்த டென்த்து ப்ளஸ் டூ விழா, அதுவும் நேற்று நடந்த அந்த விழா, அதில் விஜயோடைய ஸ்பீச்சு தான் வந்து பெரிய விஷயமா. நீட் பற்றி நம்ம ஏற்கனவே பேசிட்டு வந்து இந்த நேரத்தில் ஒரே ஒரு கதை மட்டும் நான் சொல்கிறேன். வந்து ஒருத்தன் ஒரு புது ஊருக்கு ஒருத்தன் வந்திருந்தான். அந்த ஊருக்கு வந்தவொடனே அவனை விசாரித்தாங்க, தம்பி எங்கேருந்து வர அப்படின்னு. நான் தேவலோகத்துலேருந்து வரணும்னு எல்லாருக்கும் அதிர்ச்சி ஆகிப்போச்சு. என்னடா அது ஆள் ஒரு மார்க்கமாக இருக்கிறானே அப்படின்ட்டு வந்து, எப்பா எங்கே தான் இருந்து வரேன்னு, என்னை கடவுள் தான் அமைச்சிருக்காரு அப்படின்னு. ரைட்டு ஓகே அப்படின்னு இவனை தூக்கி மங்கடான்ட்டாங்க. வந்து இல்லை என்னத்தை ஏன் தூக்கி மறீங்க, என்னை கடவுள் அமைச்சிருக்காரு, கடவுள் தான் அமைச்சிருக்காரு, வா வா நீ வா அப்படின்னு சொல்லி ஒரு கோவிலில் கொண்டு போய் ம அந்த மண்டப தூணில் அவனை கட்டிட்டாங்க. வந்து என்னென்னா அந்த கோவிலில் அது மாதிரி வந்து பைத்தியமானவங்கெல்லாம் தெளிய வைக்கிற அந்த கோவில் வந்து பைத்தியம் முடிவு பண்ணிட்டாங்க. திரும்ப ஏங்க என்னை வந்து இங்கே வந்து கட்டி வச்சுருக்கீங்க, கடவுளுக்கு நீங்கள் பதில் சொல்லி ஆகணும், கடவுள் தான் அமைச்சிருக்காரு, நான் வந்து தேவதூதன் அப்படின்னு அவன் சொல்லும்பொழுது, ரைட்டு அதெல்லாம் இருக்கட்டும் தம்பி, நீ ரைட்டு, நீ இரு, நீ கட்டி வச்சிருக்க, நாங்கள் அப்புறம் வந்து பேசுகிறோன்னு கலைஞ்சு போயிட்டாங்க. கலைஞ்சு போனோன்னு அடுத்த பக்கம் தூண்லேருந்து கெக்க பெக்கான்னு ஒரு சத்தம் வந்து, யார் இது சத்தம் போடுறது அப்படின்னா, யோ நான் தான் ஏன் கடவுள் வந்து நீ பொய் சொல்கிற அப்படின்னு. எப்படி நான் பொய் சொன்னேன் நீ கண்டுபிடிச்ச அப்படின்னு இவன் கேட்குறான். கேட்டவுடனே நான் தான் கடவுள்னு சொன்னதுக்கே அவங்க ஒரு மாதமாக என்னை கட்டி வச்சு வச்சுக்கிறானுங்க, நீ இப்போ வந்து சொல்கிற நீ வந்து அப்படின்ற ஒரு கதையாக அது போயிட்டுருக்கும். இது என்னென்னா, இதே போல் தான் ஒரு ஞானி ஒருத்தர் உட்காந்துருந்தார். உட்காந்த உடனே ஒருத்தன் அவசர அவசரமாக ஓடி வந்தான். வந்து நான் வந்து கடவுளை பார்க்கணும் அப்படின்னு அவர் ஓங்கி பச்சுன்னு ஒரு அடி அடித்தார்.
அடித்த உடனே அவனுக்கு வலி தாங்க முடியாமல் தெரிச்சு ஓட ஆரம்பிச்சிட்டான். பக்கத்தில் இருந்தாலும் ஞானிக்கிட்ட கேட்டார், என்னங்க அவன் வந்து கடவுளை பார்க்கணும்னு சொன்னால் ஒன்று இருக்குது இல்லைன்னு சொல்லிட வேண்டியது தானே, வந்து அவனை வந்து கன்னத்தில் பலாரம் அடிச்சுட்டு ஓட ஆரம்பிச்சிட்டான்னு. இல்லை அவனை அவனுக்குள்ளே தேடிக்கிட்டு இருக்கான் பாரு அப்படின்ற ஒரு விஷயம் தான். நீங்கள் விஜயோட ஸ்பீச் அப்படி தான் இருந்தது. வந்து உங்களை உங்களுக்குள்ளே தேடாதீர்கள், அது உங்களுக்குள்ளே தான் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு ஒட்டு ஒரு ஒரே ஒரு சின்ன தத்துவத்தை அப்படி வந்து ஒரு ஸ்பீச்சாக இருந்தது. குறிப்பாக நம்ம எல்லாம் பார்த்துட்டோம், நீட்டை பற்றி பேசியாச்சு, எல்லாம் இதுவாகிடுச்சு. குறிப்பாக அந்த மாணவ மாணவர்களுடைய அந்த பெற்றோர் அடைந்த அந்த சந்தோஷம் இருக்கு இல்லைங்களா, அதுதாங்க அங்கே பெரிய விஷயம் ஆயிடுச்சு. வந்து எல்லாம் வந்து இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறாங்க வந்து தொடர்ச்சியாக அந்த மாணவ மாணவர்களுடைய அந்த தாய் தந்தையர்கள்லாம் வந்து பேசுனது, அவங்க குதூகலமாக இது பண்ணது, அவங்க ஆட்டம் போட்டது, அவங்க இந்த ஆர்டின் வடிவில் கொண்டு வந்து நிறுத்துனது, அப்புறம் வந்து ரிங்கை வச்சு மோதி விட்டது, இதெல்லாம் வந்து ஏறக்குறைய செட்டப், இது இது ஒத்திகை பார்க்கப்பட்டது அப்படின்ற மாதிரி விமர்சனங்கள்லாம் இருக்குது. கண்டிப்பாக இருந்தே தீரும். நான் திரும்ப சொல்கிறது என்னென்னா, நீங்கள் அடிச்சுக்கிறோமோ பிடிச்சிக்கிறோமோ ஒருத்தர் ஒருத்தர் தாக்கி பேசிக்கிறோமோ அது நமக்குள்ளேயே முடிஞ்சு போயிட்டோம். புதுசாக ஒரு ஆளை ஏரியாக்குள்ளே இறக்கக்கூடாது, இறக்கவும் விட மாட்டாங்க. அது நல்லதும் கிடையாது. இது எல்லாத்துக்கும் பொருந்தும், அரசியலுக்கும் பொருந்தும், எல்லாத்துக்கும் பொருந்தும். நீங்கள் ஒரு அலுவலகத்தில் வேலை பார்க்குறீங்கன்னு வச்சுங்க, புதுசாக ஒருத்தர் வந்தால் விடவே மாட்டாங்க. வந்து எனக்கே ஒரு சம்பவம் இருக்குது. ஒரு மூத்த பத்திரிகையாளர், அவர் வந்து ஒரு பெரிய பத்திரிகையில் வேலைக்கு கூப்பிட்டாரு. கூப்பிட்டு போய் அப்போ இந்த மாதிரி மீடியாக்கள் இல்லாத காலகட்டம், போனால் அதில் சேர்ந்துட்டோம். மிகப்பெரிய பத்திரிகை நிறுவனம் போய் சேர்ந்தாச்சு. ஒரு மூணு நாள் நாலு நாள் யாருமே பேச மாட்டேன்றாங்க. ஏதாவது பதில் சொன்னால் மூஞ்சி திருப்பிக்கிறாங்க, இந்த பக்கம் போய்க்கிறாங்க. அட போங்கய்யா நீங்களாச்சும் உங்கள் வேலையாச்சுன்ட்டு அஞ்சாவது நாள்லேருந்து நான் வரல. நான் அப்போ செல்ஃபோனு லேண்ட்லைனு எதுவுமே கிடையாது. நான் ஒரு ரூம் எடுத்து தங்கிட்டு இருக்கேன். அப்புறம் அந்த ரெக்கமெண்டேஷன் சிபாரிசு பண்ணார் இல்லைங்களா, அவர் எப்படியோ என்னுடைய அட்ரஸ் எல்லாம் கண்டுபிடிச்சி வந்துட்டார். வந்துட்டு என்ன பண்ணார், என்ன தான் உங்களுக்கு பிரச்சனை, டீ கடையாண்ட வாங்கன்ட்டு டீ கடையாண்ட நின்று பேசிக்கிட்டு இருந்தோம். என்ன தாங்க உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு கேட்டார். என்னங்க வந்து நான் நாலு நாள் ஆச்சு, யாருக்கிட்ட போய் பேசினாலும் வந்து மூஞ்ச கொடுத்து பேச மாட்டேன்றாங்க, திரும்பிக்கிறாங்க. சரி நம்ம வந்ததுனால அவங்களுக்கு ஏதோ பிரச்சனை பொழுது, அவங்க வேலைக்கு ஏதோ பாதகம் இதுவாகுது பொழுது, நம்மளை வந்து உள்ளே விட மாட்டேறாங்க, விரும்ப மாட்டேன்றாங்க அப்படின்னு போது தான் அவர் சொன்னார் வந்து, ரைட்டு ஓகே, ஒரு தெருவுக்குள்ளே புதுசாக ஒரு நாய் வந்தால் எல்லா நாயும் குலைக்க தான் செய்யும். அவர் நம்மளை நாயின்னு சொல்ல ஒரு உதாரணத்துக்கு சொன்னார், நாயை குலைக்க தான் செய்யும். அதுக்காக இந்த நாய் பயந்து ஓடிடக்கூடாது. வந்து ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள், நாலு நாள் குலைக்கும். அஞ்சாவது நாள்லேருந்து அது பாட்டுன்னு அது வேலையை பார்த்துட்டு இருக்கோம், இந்த நாயும் அதனுடைய வேலையை பார்த்துட்டு இருக்கோம். நான் உங்களை நாயின்னு சொல்ல இதுதான் யதார்த்தம் அப்படின்னு சொன்னார். காரணம் என்னென்னா, விமர்சனம் பண்ணுறவர்கள் பண்ணி கொண்டு இருப்பார்கள், குறை சொல்பவர்கள் சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். இது வந்து விஜய் வந்து செட்டப் செய்து கொண்டு வந்தது. இதை வந்து முன்கூட்டியே இந்த ஆட்கள்லாம் யார் அந்தந்த ஊரில் யார் யாரெல்லாம் இந்த நட்சத்திர பேச்சாளர்கள் மாதிரி இந்த மாணவ மாணவிகளில் யாரெல்லாம் நட்சத்திர பேச்சாளர்கள், அவங்களுடைய பேரண்ட்ஸில் யாரெல்லாம் வந்து சூப்பராக பேசுவாங்க, நடனமாடுவாங்க, அப்புறம் புகழ் பாடுவார்கள், எம்ஜிஆர் பாட்டு பாடுவார்கள், இவர்கள்லாம் முன்கூட்டியே கொண்டு வந்து இந்த திருவான்மியூரில் அந்த மண்டபத்தில் வச்சுருந்து ரிஹர்சல் பார்த்து அதற்கப்புறம் ஃப்ரெஷ்ஷாக ஊர்லேருந்து வந்த மாதிரி செட்டப்லாம் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து துளி கூட உண்மை இல்லைங்க. வந்து அப்படி பண்ண வேண்டிய அவசியம்லாம் ஒன்றுமே கிடையவே கிடையாது வந்து. சரி, ஓகே. விஜயோட இந்த ஸ்பீச்சில் முக்கியமான ஒரு ஸ்பீச் திரும்ப சொல்கிறது என்னென்னா, இதை நடத்த விட மாட்டானுங்க அப்படின்ட்டு நிறைய வீடியோக்களோட டைட்டிலாக இருக்குது பார்த்தீங்களா. அது என்ன சொன்னார்னா, நீட் மசோதாவிற்கு எதிரான ஒரு விஷயத்தை கொண்டு வந்துட்டாங்க. அதில் இறங்கி அந்த மசோதாவில் ரொம்ப தீவிரமாக இருப்பாங்களான்னா அதுலேயும் ஒரு ஆசிலேஷன் இருக்கும். அப்படி அந்த மசோதாவுக்கு எதிரான ஒரு தீர்மானம் கொண்டு வந்துட்டாலும் அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டாங்க, நடத்த விட மாட்டார்கள் அப்படின்னு விஜய் தீர்க்கமாக சொல்கிறார் வந்து. அப்போ ஒருவேளை நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் செய்வீர்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் செய்வோம் அப்படின்றதுக்கான மறைமுகமான ஒரு பதில் தான் வந்து. மசோதா மசோதா தீர்மானம் போட்டாச்சு, அது போட்டது போட்டபடியாக இருக்கும். ஒருவேளை அதுக்கு அந்த மசோதாவுக்கு எதிரான ஒரு விஷயம் கொண்டு வந்துட்டாங்கன்னா அதை நடத்த விட மாட்டார்கள் அப்படின்போது நீங்கள் நடத்துவீங்களா அப்படின்னா நாங்கள் நடத்துவோம், நாங்கள் எதிராக குரல் கொடுப்போம், நாங்கள் உறுதியாக நிற்போம் அப்படின்னு தான் இதுதான் வந்து விஜய் பேசுனது. இதெல்லாம் மீறி இது என்னையா வந்து கல்வி மா இது வந்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ மாணவ மாணவியர்களுக்கு வந்து பரிசளிப்பு விழாவா, இல்லை இது வந்து விஜய் வந்து அவரே பிஆர்ஓவாக மாறி தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஒரு பப்ளிசிட்டியை தேடுறாரா, அதுக்கான ஃபங்க்ஷனாக இவங்கெல்லாம் வந்து இந்த மாணவ மாணவர்கள்லாம் வந்து தன்னுடைய கட்சியினுடைய விளம்பரத்திற்கு இவர் பயன்படுத்திக்கிட்டாரா அப்படின்ற மாதிரி விமர்சனங்கள்லாம் இருக்குது. இது எப்படிங்க வந்து எல்லாம் வந்து தொடர்ச்சியாக வந்து ஒரு இப்போ பாருங்கள் வந்து நம்ம திரும்ப சொல்கிறது தான் வந்து ஒரு குழந்தைகளுக்கு பிடித்தமான நடிகர், அந்த குழந்தைகளுக்கு பிடித்தமான நடிகராக மாறும்போது ஃபேமிலி ஆடியன்ஸாக வந்து நீங்கள் நிறைய பேர் உதாரணம் நான் பல இதில் பேசியிருக்கிறேன் வந்து உலகத்தில் உள்ள பெரிய ஸ்டார்கள்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு பிடித்தமான நடிகர்கள் எல்லாரும் வந்து ஃபேமிலி ஆடியன்ஸாக இருப்பாங்க. உலகத்தில் உள்ள அனைவருக்கும் பிடித்தமானவங்களும் ஜாக்கி சான்லேருந்து டாம் குரூஸ்லேருந்து அப்படியே எவ்வளோ பேர் ஒன்று சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ விஜய் அந்த தளத்துக்குள்ளே வந்திருக்கிறாருன்னு பொழுது ஆட்டோமேட்டிக்காக வந்து தன்னுடைய இப்போ வந்து அந்த அந்த ஒரு ஒரு பொண்ணு பேசியிருக்குது வந்து, நான் வந்து போன வாட்டி டென்த்து படிச்சிருந்தேன். படிச்சுட்டு இருக்கும்போது இந்த பரிசளிப்பு விழாவை வந்து வந்து டிவியில் பார்த்துட்டு இருந்தேன். பார்த்துட்டு இருக்கும்போது ப்ளஸ் ஒனில் ப்ளஸ் டூவில் நான் பெரிய மார்க் எடுக்கணும், பெரிய மார்க் எடுத்து அந்த அது டிஸ்ட்ரிக்ட் லெவல்லையோ அல்லது செகண்டோ தேர்டோ ஏதோ ஒன்று நான் வரணும், வந்து உங்கள் கையால் நான் வந்து ஒரு விருது வாங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணினேன், அதுக்காக நான் படித்தேன் அப்படின்னு விஜய் முகத்தில் அப்படி ஒரு சந்தோஷம் வந்து. இதுதாங்க ரயில் வந்து. அதற்காக தான் நான் படித்தேன், அதுக்காக தான் வந்தேன், நான் வாங்கிட்டேன், சந்தோஷம் அப்படின்னு. இன்னொரு சொல்லி வச்ச மாதிரி எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த என்ன சொல்லுவாங்க, நிறைய பேர் கூட இந்த கீழே சோஷியல் மீடியாவில் வந்து விஜய்கிட்ட பயங்கரமாக கிரிஞ்ச் பண்ணியிருக்காங்க வந்து இந்த ஆர்டின் போடுறது இது பண்ணுறது இதெல்லாம் வந்து இதெல்லாம் என்னென்னா நீங்கள் தடுத்துலாம் நிறுத்தவே முடியாது வந்து. ஏறக்குறைய இதில் முக்கியமான ஒரு விஷயம் பேசப்பட்டது என்னென்னா, நீங்கள் எல்லா மாணவ மாணவர்களையும் சந்திக்கிறாங்க, எல்லா பேரண்ட்ஸ் வராங்க. ஆனால் ஒரு குறிப்பிட்ட நபர்கள் மட்டும்தான் வந்து கரெக்டாக வந்து அதை பேசுறது, அந்த மாணவிகள் பேசுறது, மாணவர்கள் பேசுகிறதுலாம் இது ஆல்ரெடி வந்து உள்ளே வந்து ஆக்சுவலாக வந்து அவங்கள செலக்ட் பண்ணி ஒரு ஓரமாக உட்கார வச்சுட்டு அவங்கள மட்டும் வரும்பொழுது கரெக்டாக நோட் பண்ணி இதை பேச வச்சுருக்காங்கன்னு மேபி அப்படி தெரில. நம்ம வந்து அந்த வீடியோ நான் தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டே இருந்தேன். அவங்க கேட்குறாங்க விஜய்கிட்டே வந்து சில பேர் வந்து நான் பேசுகிறேம்மான்னு, அவருக்கா என்ன தோணுதுன்னு தெரில, ரொம்ப நேரம் நேரம் எடுத்துப்பாங்களான்னுட்டு நினைக்கிறாருன்னு தெரில, இல்லை நிறைய பேர் வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்குதுங்க, நீங்கள் கிளம்புங்கன்ற ரேஞ்சில் அவர் அந்த சைக்கை காமிக்கிறாரு. ஏதோ ஒரு காரணத்துக்காக நம்மளை வந்து முதல்ல பிடிச்சி போயிடும் இல்லைங்களா? அந்த மாதிரி வந்து டக்குன்னு வந்து விஜய்க்கு பிடிச்ச மாதிரி தான் அவளை அவங்க பேசுறதை வச்சே தெரில, ஓகே பேசுங்க மைக்கு கொண்டு வாங்கன்றார். இதில் எந்த வித செட்டப்பும் இருக்கிற மாதிரி நமக்கு தெரியவே இல்லை. ஒட்டு மொத்தமாக என்னென்னா எனக்கு தெரிஞ்சது என்னென்னா, கிட்டத்தட்ட தமிழக அரசியலில் ஒரு சின்ன ஒரு ஒரு அசைப்பை அசைப்பை கொடுத்துருக்காரு வந்து விஜய். அது ஒன்றா உண்மைதான். நீங்கள் வந்து அதெல்லாம் சொல்லலாம் வந்து அவர் மேடை ஏறி இதெல்லாம் வந்து பரிசளிப்பு விழா வச்சு நீட்டை பற்றி பேசிட்டா, அப்புறம் தமிழகத்தை பற்றி பேசிட்டா, அப்புறம் இளைஞர்களை படித்தவர்களை அரசியலுக்கு வரணும்னு சொல்லிவிட்டா, அதுக்காக நாங்களாம் ஒன்றும் அலறிட மாட்டோம், நாங்களாம் காலாகாலமாக கட்சி நடத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு புதுப்பேட்டை ப படத்தில் வர வசனம் மாதிரி வந்து இந்த இடத்துக்கு வந்து உட்கார்றதுக்கு நான் எவ்வளோ காலம் ஆச்சு தெரியுமா அப்படின்னு, நீ புசுக்குன்னு வந்து எனக்கு எழும்பூர் தொகுதியை கொடுன்னு கேட்பேன், கொடுத்துருவாங்களான்னா அந்த மாதிரி ஒரு அந்த மாதிரியான ஒரு மனநிலை இருந்தாலும் இன்றைக்கு எப்படி வந்து காலங்கள் மாறுதோ காட்சிகளும் மாறுது. வந்து முன்ன நீங்கள் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி அரசியல் கட்சி இருந்த அந்த சூழ்நிலை வேறு வந்து இப்போ மாதிரி சோஷியல் மீடியாக்கள்லாம் கிடையவே கிடையாது. அப்போ வந்து சிறுவர்களை வச்சே நீங்கள் பிரச்சாரம்லாம் பண்ணிட்டு போய்க்கலாம். நாங்களாம் கூட போய் போயிருக்கிறோம் வந்து. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கூண்டு வச்ச வண்டியில் வந்து புனல் வச்ச இதுல வந்து சொல்லிட்டு நோட்டீஸாக அடிச்சுட்டு போவாங்க. நீ இன்றைக்கி எந்த நோட்டீஸ் கொடுக்குறாங்க, எந்த போஸ்டரை பார்க்க முடியுது? சோஷியல் மீடியாக்கள் திறந்தால் நீங்கள் அதை வச்சே நீங்கள் வந்து தீர்மானம் பண்ணிடலாம். நீங்கள் சோஷியல் மீடியாவில் கூட பார்த்தீங்கன்னா அது வேறு விதமான ஒரு தேர்தல் பிரச்சாரமாக தான் இருக்குது வந்து. அது வந்து ரியலான தேர்தல் பிரச்சாரம் அவ்வளோ அளவுக்கு வந்து இன்றைக்கி வந்து மாறி போயிடுச்சு வந்து. இன்றைக்கி வந்து விஞ்ஞானமே வேறு மாதிரி மாறிட்டு இந்த காலகட்டத்தில் அரசியலும் மாறி போயிருக்குது. அதனால் வந்து வாக்காளர்களுடைய மனநிலையும் மாறி போயிடுச்சு. குறிப்பாக இளைஞர்களுடைய வாக்கு அதிகமாக இருக்குது. குறிப்பாக இன்றைக்கி வந்து தமிழ் கண்டிப்பாக விஜயை பற்றி சொல்லும் பொழுது நாம் தமிழர் சீமானை பற்றி சொல்லியே ஆகணும் வந்து. ஏன்னா இளைஞர்கள் தமிழ்நாட்டில் அதிக கவனத்திற்குள்ளான ஒரே கட்சி அப்படின்னா வந்து நாம் தமிழர் தான். அதுக்கு அடுத்து வந்து விஜயோடைய தமிழக வெற்றி கழகம். இப்போ அதுதான் திரும்ப நான் சொல்கிறது வந்து போன வீடியோவில் கூட நான் பேசியிருந்தேன் வந்து மறுபடியும் வந்து சீமான் சொல்கிறது என்னென்னா, என் தம்பி வரட்டுமே வரட்டும், ரெண்டு திராவிட கட்சி தான் ஆண்டுகிட்டு இருக்கு, என் தம்பி வந்து ஆளட்டும், என் தம்பி விருப்பப்பட்டால் என் கட்சியில் வரட்டும், ரெண்டு பேருக்குமான கொள்கை ஒன்றா சேர்ந்தால் ஒன்று சேர்ந்துடுறோன்னு. ஒருவேளை ஒன்று சேர்ந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த தேர்தலில் ஒரு பொது மாற்றத்தை ஏற்படுத்தலாம், அல்லது ஒரு பெருவாரியான வாக்குகளை இவர்கள் கூட்டணியில் வந்து உருவாக்கலாம். ஒருவேளை இந்த கூட்டணி சேரும் பொழுது வேறு கட்சிகள் வந்து கூட்டணி சேரலாம், வாய்ப்பு இருக்குது. என்ன வேணாலும் நடக்கும், என்ன மேஜிக் வேணாலும் நடக்கும்.
நீங்கள் பாருங்கள், விஜய் பண்ணியிருக்கிற இந்த இந்த ரெண்டு இந்த விழாக்களுக்கும் எந்த கட்சியிலேருந்து நேரடியான ஒரு விமர்சனம் வரவே இல்லை பார்த்தீங்களா? பண்ண மாட்டாங்க. ஒருவேளை ஆளுங்கட்சி ஏன் இவரை சீண்டணும், ஏன் இவருக்கு வந்து குடைச்சல் கொடுக்கணும், ஏன் இவரை தொடணும் அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலையில இருப்பாங்க. அவர் பாட்டு பேச மாட்டோம் அப்படின்னு. ஒரு எதிர்கட்சியாக இருக்கிற இப்போ அதிமுகவோ காங்கிரஸோ பிஜேபியாக இருக்கிறவங்க வந்து எதிர்காலத்தில் நம்ம விஜய் கூட கூட்டணியும் வச்சுக்கலாம் இல்லையா, அந்த மனநிலை இருக்கிறதுனால அவங்க யாருமே டச் பண்ணல. விஜய் இந்த அரசியல் முன்னெடுப்பு மிக சரியான ஒரு அரசியல் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. ஒரு மாணவர்களுடைய பரிசளிப்பு விழாவிலிருந்து தன்னுடைய தீவிரமான அரசியலை விஜய் வந்து தொடங்கியிருக்கிறார். அது அடுத்து மாநாடாக, மாநாடை தாண்டி அடுத்து வந்து அவருடைய நடைப்பயணமாக இருக்கலாம். ஏன்னா அது ஒரு ஐடியா பிளான் பண்ணி வச்சிருக்காராம். அந்த நடைப்பயணம் தான் நான் நிறைய பேர் பண்ணியிருக்கேன். பவன் கல்யாணே வந்து அந்த நடைப்பயணத்தின் மூலம்தான் ஒரு பெரிய ஆந்திராவில் ஒரு எழுச்சியும் அவருக்கான ஒரு பலத்தையும் வந்து நானும் உங்களில் உங்களில் ஒருவன் தான், நானும் எளிமையானது தான், உங்களுக்கு என்னை வந்து ஈஸியாக சந்திக்கலாம், திரையில் என்னை பார்த்து பயங்கரமாக பயந்து நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் வந்து நான் தரையெல்லாம் உட்காந்து சாப்பிட்டாரு பவன் கல்யாண். ஏறக்குறைய பவன் கல்யாணுடைய அரசியலை தான், ஜனசேனாவுடைய அரசியலை தான் முன்னெடுத்து விஜய் தொடங்க போகிறார். தளபதி அறுபத்தி ஒன்பது படத்திற்கு பிறகு அவருடைய நடைபயணம் அப்படியாப்பட்ட ஒரு நடைபயணமாக இருக்கும். தமிழக அரசியலில் ஒரு புரட்சியும் ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்துமா என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.